கர்நாடகாவில் 15 வகையான மருந்துகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாரதி ராஜா. பாரதி ராஜா, தொடர்ந்து இந்த 15 வகையான மருந்துகள் என்னென்ன, எதற்காக இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக கர்நாடகாவை பொறுத்தமட்டில் கடந்த 2 ஆண்டுகளாகவே சுகாதாரத்துறை தரமில்லாத மருந்துகள் குறித்த ஆய்வை மாநிலம் முழுவதும் நடத்தி வருகிறது. ஏற்கனவே 150க்கும் மேற்பட்ட மருந்துகள் தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் சில மருந்துகளுக்கும் தடை விதித்து அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று கூறினால் நாம் பாராசிட்டமால் என்று சொல்வோம், வலி நிவாரணி பாராசிட்டமால், அதற்கு கூட தற்போது தடை விதித்து கர்நாடக சுகாதாரத்துறை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதே போல வயிற்று வலிக்காக நாம் பயன்படுத்தும் சில கேஸ்ட்ரிக் டேப்லெட்களையும், அதாவது கேஸ்ட்ரிக் மாத்திரைகளையும் நாம் ஐவி என்று சொல்வார்கள். நம் எளிய தமிழில் எளிய மக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் கூற வேண்டும் என்றால் குளுக்கோஸ் ஏற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள், சலைன். இதற்கெல்லாம் கூட தடை விதித்திருக்கிறது கர்நாடக சுகாதாரத்துறை. இது மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு என்ன காரணம் அவர்கள் கூறுகிறார்கள் என்றால், மக்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டு எளிதில் அதை மருந்து கடைகளில் வாங்கி பயன்படுத்துகிறார்கள். முறையான உடல் பரிசோதனை இல்லாமல் மக்கள் இதை பயன்படுத்துவதால் அவர்கள் உயிருக்கே கூட அது ஆபத்தை ஏற்படுத்துகிறது என்ற ஒரு விஷயத்தை காரணம் காட்டி அதே போல இது போன்ற மருந்துகள் தரம் இல்லாமல் தயாரிக்கப்படுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இவை அனைத்தையும் வைத்துதான் தற்போது இந்த குறிப்பிட்ட ஒரு 15 மருந்துகளுக்கு மாத்திரைகளுக்கு தடை விதித்திருக்கிறது கர்நாடக சுகாதாரத்துறை. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மருந்து கடைகளுக்கும் அதே போல மருத்துவமனைகளுக்கும் சுற்றறிக்கையாக சுகாதாரத்துறை அனுப்பியிருக்கிறது.
ரைட், தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.